ராஜ்யசபா சீட்டு தராமன்னு சொல்லியிருக்காங்க. உங்க கருத்து என்ன? அவருடைய தன்மை என்ன?
இந்திய திருநாடு சுதந்திரம் பெறுவதற்காக முதல் குரல் கொடுத்தவர்களில் முதன்மையானவர் நம்முடைய மாவீரன் புலித்தேவர் அவர்கள் என்பது நாடு நன்றாகவே அறியும். இன்றைய தினம் அவருடைய 310வது பிறந்த நன்னாள். இந்த நன்னாளில் அவருடைய புகழையும் பெருமையும் தியாகத்தையும் நாம் போற்றி என்னாலும் இந்த உலகம் உள்ளவரை போற்றி புகழ்வோம் என்பதனை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அந்த ஒரு நல்ல வாய்ப்பை வழங்கிய அனைத்து பெருமக்களுக்கும் என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் கேட்ட கேள்விக்கு அவருடைய பதிலிலே நல்ல விளக்கம் இருக்கிறது.
அனைவரும் ஓரணியில் திரள வேண்டும் ஐயா.
தேமுதிகவினுடைய பொதுச் செயலாளர் அந்நியா அவருடைய பதிலில் நல்ல விளக்கம் இருக்கிறது. அதற்கு மேல் விளக்கம் சொல்ல தேவையில்லை என்று நான் கருதுகிறேன்.
அனைவரும் ஓரணியில் திரள வேண்டும் அப்படின்னு சசிகலா மேடம் சொல்லியிருக்காங்க. உங்களுடைய பார்வை நீங்க எப்படி பார்க்கறீங்க? அனைவரும் ஓரணியில் திரண்டால் மட்டுமே திமுகவை வீழ்த்த முடியும். உங்களுடைய பார்வை நீங்க எப்படி பார்க்கறீங்க?
என்னுடைய பார்வை நான் ஆரம்ப காலத்திலிருந்தே சொல்லி வந்திருக்கிறேன். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த மாபெரும் இயக்கத்தினை தொண்டர்கள் இயக்கமாகத்தான் உருவாக்கினார்கள், நிறுவினார்கள். பின்பு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களும் இந்த இயக்கத்தை மக்கள் இயக்கமாக உருமாற்றினார்கள். மக்கள் இயக்கமாக உருமாற்றியதன் அடையாளமாக சரித்திரமாக 50 ஆண்டு கால அரசியல் வரலாற்றில் 30 ஆண்டு காலம் ஆளுகின்ற உரிமையை தமிழக மக்களிடமிருந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் புரட்சித் தலைவர் மாண்புமிகு அம்மா அவர்களும் பெற்று நாட்டு மக்களுக்கு நல்லதொரு ஆட்சியை, அடித்தட்டு மக்கள் மேற்தட்டு மக்களுக்கு இணையாக வாழ்கின்ற ஒரு நிலையை அரசினுடைய திட்டங்கள் மூலமாக பெறுகின்ற மக்களுடைய வரி பணத்திலிருந்து சேதாரமில்லாமல் மீண்டும் மக்களுக்கு கொண்டு செலுத்துவதில் இதுவரை ஆண்ட முதலமைச்சர்களில் முதன்மை முதலமைச்சராக புரட்சித் தலைவர் எம்ஜிஆரும் புரட்சித் தலைவர் மாண்புமிகு அம்மாரும் தான் விளங்கினார்கள் என்பதுதான் சரித்திரம். மக்களுக்கு ஆற்ற வேண்டிய அனைத்து சேவைகளையும் தியாக உள்ளத்தோடு இருவரும் தலைவரும் நிகழ்த்தி காட்டியிருக்கிறார்கள்.
நாடு முன்னேற வேண்டுமென்றால் கல்வி, சுகாதாரம், தொழில் வளம், விவசாயத்தில் புரட்சி, அனைத்து மக்களுக்கும் சமமான கல்வி, இப்படி பல நிலைகளில் நின்று புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் புரட்சித் தலைவி மாண்புமிகு அம்மா அவர்கள் தங்களுடைய முதலமைச்சர் பதவியை தியாக உணர்வோடு நாட்டு மக்களுக்கு அர்ப்பணித்தார்கள் என்பதுதான் வரலாறு என்பதனை நான் இந்த நல்ல நேரத்தில் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். வேற என்ன இருக்கு?
தேசிய ஜனநாயக கூட்டணியில தொடர வாய்ப்பு இருக்கா?
தேசிய ஜனநாயக கூட்டணியில இணைய வாய்ப்பு இருக்கா?
எது
மீண்டும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா?
தேசிய ஜனநாயக கூட்டணியில தொடர வாய்ப்பு இருக்கா?
தங்களிடம் பேச்சுவார்த்தை எதுவும் நடத்தப்படுகிறதா? நீங்கள் மீண்டும் அழைக்கப்படுவீர்கள் நயினார் நாகேந்திரன் சொல்றாரு, எப்படி பார்க்க?
என நான் என்டி அலையன்ஸிலிருந்து வெளியேறிவிட்டேன்.
மீண்டும் இணைவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா? உங்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தப்படும் நயினார் நாகேந்திரன் தற்போது சொல்லியிருக்காரு.
நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், இன்றைக்கு இருக்கின்ற அரசியலில் நாம் வரலாற்றை பின்னோக்கி பார்த்தால் எல்லா அரசியல் கட்சிகளும் எல்லாருடையும் கூட்டணி வைத்திருக்கிறார்கள், எல்லாருடையும் எதிர்த்து நின்றிருக்கிறார்கள்.
உங்களுடைய பார்வை.
எதிர்காலத்தில் எம்மாதிரியான கூட்டணி வரும் என்பதனை மக்கள் தான் தீர்மானிப்பார்கள். ஆனால் ஒரு தலை சிறந்த கூட்டணியாக அமையும் என்பதை மட்டும் நான் உறுதியாக கூறிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அந்த கூட்டணி மக்களுடைய எண்ணத்திற்கு தகுந்த மாதிரி மக்களுடைய சேவை செய்வதில் முன்னிலையில் இருக்கும்.
இபிஎஸ் முதுகில் குத்தி விட்டார்னு பிரேமலதா விஜயகாந்த் சொல்லியிருக்காங்க. அது
அதுதான் இப்போ தம்பி கேட்டுச்சு. நீங்கள் எந்த நிருபர்?
சார், மாநாடு நடத்துறதா இருந்தீங்க.
எந்த நிருபர்? ஆ தம்பி சன்னியூஸ் தம்பி கேட்டுச்சு, அதைவே நீங்களும் கேட்குறீங்க.
சரி, தவெகவோட ஏதோ பேச்சு.
இது ஒரு நல்ல விளக்கத்தை அந்நியார் அவர்களே சொல்லிவிட்டார்கள்.
சரி.
தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு ரொம்ப மோசமா.